Hi friends, welcome to my channel. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் சிறகு அவரை பிஞ்சுகள் வச்சுருக்குங்க. பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எனக்கு சிறகு அவரைனா என்னன்னே தெரியாதுங்க. நான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன விதைகள் தான், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி விதைகள் தான் போட்டுன்னு இருந்தேன். அப்புறம் ஆன்லைனில் யூடியூப் சேனலில் தான் ஒன்றுத்தில் வாங்கினேன். ஃபைவ் சீட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. வாங்கி போட்டு எனக்கு ஒன்று தாங்க முடிச்சது. நான் பந்தல் கூட போடலைங்க, சும்மா ஒரு கொம்பு ஊனி வச்சுருக்கேன். அந்த கொம்புலேயே பறந்து போய் எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், அதோ ஒன்று இருக்குது. அங்கே பாருங்கள், அதோ ஒன்று தொங்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அதோ ஒன்று தொங்குது. எவ்வளோ பட்டை பட்டையாக இருக்குது பாருங்களேன் சிறகு அவரை. நம்ம வீட்லேயும் சிறகு அவரை காய்கள் வந்துடுச்சுங்க. Thank you for வாட்சிங்.